Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, பலாக்கொட்டையை வச்சு கோலா உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, காலையில் வெண்பொங்கல் ரெடியாகி இருக்குது. பசங்கள்லாம் இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தராக எந்திரிக்கிறாங்க. இப்போ தான் பாருங்கள், சூப்பராக தாளிப்பெல்லாம் போட்டு டம்முலேருந்து எடுத்தாச்சு. குழந்தைங்கள்லாம் இப்போ தான் எந்திரிக்கிறாங்க. சரி, லேட்டாக தான் தாளித்து விட்டேன். நேற்று வச்ச மிளகாக்கிளி சாம்பாரே கொஞ்சம் இருந்தது, அதனால் பொங்கல் தாளிச்சிடலான்ட்டு பொங்கல் தாளித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பலாக்கொட்டை போட்டு கோலா உருண்டை மாரி குழம்பு வச்சுட்டு கோஸ் பொரியல், அப்பளம் வறு வறுத்துக்கலாம். இப்போ வந்து பொங்கல்லாம் பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு சமையல ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? இப்போ பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் சாப்பிட்டாச்சு, பொங்கல். இப்போ வந்து கொஞ்ச நேரம் டைம் இருந்ததில் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. பலாக்கொட்டை போட்டு முருங்கைக்கீரை பொடி போட்டு கோலா உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பொங்கல் சாப்பிட்டோன்னே அந்த குக்கர்லேயே இங்கே பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நைட்டே ஊற வச்சிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த மேலே ஒரு அழுத்தமான தோல் இருக்கும் பாருங்கள், அதை வந்து வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் சும்மா இப்படி தட்டினீங்கனாவே அழகாக பேப்பர் போல் அந்த ஸ்கின்னு வந்துடும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் ஒரு சொர சொரப்பு கல் இல்லைன்னா கத்தியில் வச்சு இந்த மேலே இருக்கிற இந்த ப்ரௌன் கலரை எடுத்துருங்க. ஏன்னா இது ரொம்ப வாய்வு. ஓகேவா? முடியலையா கொஞ்சம் கொஞ்சம் கல்லில் வச்சு சுரண்டி எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இப்போ எங்கள் மாமியார் கத்தியில் வச்சு சுரண்டி மு முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தாங்க எல்லாத்தையுமே. நான் என்ன பண்ணேன், ஒரு மூணு விசில் உப்பு போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டேன். அந்த தண்ணியும் யூஸ் பண்ணக்கூடாது, கீழே கொட்டிடணும், ரொம்ப வாய்வு. அதேமாரி இந்த பால் கொடுக்குற தாய்மார்களுக்கெல்லாம் இதை வந்து வறுத்து சுட்டு வேக வச்சு ஏதோ ஒரு மூலியமாக கொடுத்தீங்கன்னா நல்லா பால் சுரக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? இப்போ வந்து நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோலா உருண்டைக்கு வந்து வெங்காயம் பொடியாக நறுக்கி ஒரு மூணு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு கட்டி பூண்டை சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அந்த பைண்டிங் ஒட்டணும்ல, அதுக்காக பொட்டுக்கல்ல ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பொடி பண்ணிக்கணும். இப்போ இது வரைக்கும் கோலா உருண்டைக்கு ரெடி பண்ணது. குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு கட்டி பூண்டை உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்ற போகிறோம். இதை வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக நல்லா குறை குறை நைன்ட்டி பர்சன்ட் அரைச்சிட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பவுட்ரும் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வெறும் முருங்கைக்கீரை பொடி. இது ரொம்ப சத்து. முருங்கைக்கீரை பொடியில் எவ்வளோ உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்குதுன்னு தெரியும். நம்ம பசங்கள்லாம் வந்து முருங்கைக்கீரை பொடியை வந்து இட்லி பொடியாவோ இதுவாக தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இது நேச்சுரலாக வெறும் முருங்கைக்கீரையை பொடியாக பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் டெய்லியுமே ஒரு அரை அரை ஸ்பூன் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரேன். இம்யூனிட்டி பவர் அதிகமாக வரும். இதில் எல்லா சத்துமே இருக்குது. அதனால் இன்றைக்கி என்னென்னா இந்த கோலா உருண்டையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பொடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அப்படியே குழம்பு வச்சிடலான்னு தான் அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? கோஸ் பொரியல் பச்சைப்பருப்பு போட்டு சிம்பிளாக ஒரு பொரியல், ஒரு அப்பளம். கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை. ஓகேவா? இப்போ ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாமா? நான் வந்து அரிசி கழுவி போட்டு வச்சுருக்கேன். சாதம் ஒரு பக்கம் வந்து மலர்ந்து வருது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோலா உருண்டைக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வந்து குழம்ப தாளித்து விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும், குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கும். ஒரு பக்கம் கோலா உருண்டையும் ரவுண்டு பிடிச்சி வச்சுட்டேன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இதை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை வந்து சூடாக இருக்குது. அதனால் குழம்பு தானே தாளிக்க போகிறேன். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுக்கோங்க. ஓகேவா? சாதம் வந்து நல்லாவே மலர்ந்து வருது. இந்த பக்கம் வந்து மண் சட்டி வச்சுருக்கேன் குழம்பு தாளித்து விடுறதுக்கு. ஒரு நாலு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த பக்கம் வந்து பச்சை பருப்பு போட்டு கோஸ் பொரியலை ரெடி பண்ணிடலாம். இந்த சைடு வந்து கோலா உருண்டைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு நல்லா பொரியட்டும். ஓகேவா? அந்த சைடு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் ஒரு கால் ஸ்பூன். எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகேவா? இதில் வந்து ஒரே ஒரு கடல் பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலை.
ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் கோஸ் பொரியலுக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை. நீங்கள் வெங்காயம் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் பெரும்பாலும் வந்து பொரியலுக்கு வந்து வெங்காயமே போட மாட்டேன். ஓகேவா? வெங்காயம் போடாமே நல்லாயிருக்கும். இப்போ கோஸை சேர்த்துருங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. கோஸ் பார்க்க நிறைய தான் இருக்கும். அதுக்கப்புறம் வதங்குச்சுன்னா கொஞ்சமாயிடும். இப்போ இது கூடயே வந்து பச்சை பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பருப்பு ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். கோஸ் வேகிறதுக்கும் பச்சை பருப்பு அப்படியே மலர்ந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கலர் மாறாமல் வரும் கோஸு. இப்போ இந்த பக்கம் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு மூணுத்தையும் ஒட்டுக்காக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. அது கூட சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம். பலாக்கொட்டை ஆறவே இல்லை, அதனால தான் சரி குழம்ப தாளித்து விட்டுடலான்ட்டு இப்போ ஒரு தட்டில் போட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சா ஆறிடும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கட்டும், கோஸும் வெந்து வரட்டும். நான் அதுக்குள்ளே தக்காளி பழம் இருக்குல்ல, தக்காளி பழம் உடச்சக்கல்ல அரைக்கணும், பொடி பண்ணணும். உடச்சக்கல்லையை தண்ணி படாமல் ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி அரைக்கலாம். பசங்க வேறு நன்னாரி கேட்டிருக்காங்க, அதுக்கும் வந்து சுகர் வந்து பொடி பண்ணணும். ஈரம் இல்லாதப்போ பொடி பண்ணாதான் வதங்கட்டும். இப்போ வந்து சாதம் வெந்துச்சான்னு பார்க்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சூடாகிறதுக்கு தான் லேட் ஆகும். மலர்ந்து வந்துச்சுன்னா டக்குன்னு வெந்துடும். கால்வாசி தான் வெந்திருக்கு, அரைவாசி வெந்தாவே போதும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா சாதம் வெந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளி அரைச்சிட்டு வந்தாச்சு, ஒரு மூணு தக்காளி. இப்போ இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தக்காளி கூடயே நல்லா மிளகாத்தூளை போட்டு நீங்கள் நல்லா எண்ணெய் பிரிய வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். டேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். இது அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். நான் சாதத்தை வடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள், நன்னாரிக்கு சுகர் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஐஸ் தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உடச்சக்கல்லையும் பொடி பண்ணியாச்சு. ஓகே, குழம்ப கலக்கி வச்சுட்டு நம்ம வந்து உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த அரை மூடி, சின்ன மூடி தான் தேங்காய் எடுத்துக்கிறேன். முந்திரி இருந்தால் ஒரு அஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க. நான் கெசகசா ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து முந்திரி முந்திரி நான் போடல, சோம்பு, தேங்காய், கசகசா மூணுத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல நான் வந்து உங்களுக்கு பல்லு பல்லாக தேங்காவை எடுத்துகிட்டு உங்களுக்கு அரைக்கும் போது அப்படியே ஒரு ரவுண்டு காட்டிடுறேன் காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவை பல்லு பல்லாக எடுத்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் கசகசா. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது போல் வரும்போது நீங்கள் வந்து புளித்தண்ணி தேங்காய்லாம் ஊற்றும் போது நல்லாவே ஃபினிஷிங்கில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். குழம்பு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து தீயாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு தான் நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காய், கசகசா, ஏலக்காய், அதை சேர்த்துக்கலாம். கசகசா போட்டிருக்கனால நல்லா ஒரு வாசம் வரும், குழம்பும் நல்லா திக்காக இருக்கும். ஆனால் அதுக்கு தான் முந்திரி சேர்க்கலை, ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். முந்திரி இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. ஓகேவா? குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியாக திட்டமாக கலக்கி வச்சுக்கணும். ஏன்னா வந்து கெசகசா போட்டிருக்கனால நல்ல ஒரு திக்கு வரும். ஓகேவா? புளி தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ இருந்தால் போதும் புளி தண்ணி. இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து இதை டிஸ்டர்பே பண்ண வேணாம், அது பாட்டுக்கு மலர்ந்து வரட்டும். இந்த பக்கம் வந்து கோஸை என்னன்னு பார்க்கலாம். நான் சிம்மில் வச்சனால தான் இன்னும் கோஸை மிக்ஸ் மிக்ஸ் பண்ணவே இல்லை. புளிப்பு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது குழம்பு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். அதேமாரி இந்த உருண்டை குழம்பெல்லாம் வச்சா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் தான் வைக்கணும். கோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது. இந்த கோலா உருண்டை குழம்புக்கு இந்தமாரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். உப்பு வந்து திட்டமாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும், நம்மளுக்கு ரெடி ஆகிடும் கோஸ் பொரியல். நல்லா தண்ணியெல்லாம் பார்த்தீங்களா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. உப்பை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்காமல் அப்படியே வச்சுக்கோங்க. தக்காளி விலைலாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு, மூணு கிலோ ஐம்பது ரூபா. இங்கெல்லாம் சென்னையிலலாம் உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். சூப்பரான பச்சை பருப்பு கோஸ் பொரியல் ரெடி. தண்ணி மட்டும் கொஞ்சம் ட்ரை ஆகணும், கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ரெடி பண்ண வேண்டியதை ரெடி பண்ணிக்கலாம். பலாக்கொட்டையை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். உப்பு போடாமல் தான் நான் வேக வச்சுருக்கேன், ஓகேவா? அந்த தண்ணியை வந்து கீழே கொட்டிடுங்க, தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையை இது போல் இங்கே பாருங்கள், ஒன்றும் பாதியமாக மசிச்சு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதே தட்டில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அளவெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய், அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை. அதில் நம்ம இந்த பலாக்கொட்டை மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருங்க. நம்ம பலாக்கொட்டை சேர்த்த மாரியே இருக்காது, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பலாக்கொட்டை பலாப்பழம்லாம் வரும். அதனால் அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. கையை வாஷ் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து இது வந்து பெரிய ஸ்பூன், அதனால் முருங்கைக்கீரை பொடி ரெண்டு ஸ்பூன் போதும். ஓகேவா? இதை மூடி வச்சிடலாம். முதல்ல தண்ணி படாமல் இருக்கணும். இது வீட்லேயே அரைச்ச கரம் மசாலா. நல்லா பாருங்கள், ஒரு ஸ்பூன் கொஞ்சம், மொத்தமே அரை ஸ்பூன் கணக்கு. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை பவுடர் ஒரு ஸ்பூன் நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா டப்பாலாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிளைமேட்டே சரியில்லையா, தொண்டெல்லாம் அப்படியே கர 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 கரன்னு இருக்குது. அந்த பொட்டுக்கடலை போட்டால் தான் உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை தெரியாது. நம்மளுக்கு கோட்டிங் வந்து பிரியாமல் இருக்கும். எண்ணெயில் போட்டாலும் நல்லா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இருக்கிற பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம குழம்பையும் கோசையும் பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளுக்கு கோஸ் ரெடி ஆகிட்டு இருக்கோம் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதுலேயே எண்ணெய் ஊற்றிட்டு அப்பளம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு உருண்டைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க. மனம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து கோஸை வேறு கிணத்துல மாற்றிட்டு கோலா உருண்டைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் நன்னாரி போட்டு வச்சுருக்கேன். அதை பசங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இதில் சுகரு லெமனு போட்டிருக்கோம். வெறும் தண்ணி மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஓகேவா? இதில் வந்து நன்னாரி எசன்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு கு ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். ஓகேவா? இதை கலந்து ஃபஸ்ட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உருண்டையை பிடிச்சிடலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன் எண்ணெயை, ஏன்னா மணி வேறு பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஓகேவா?
டேஸ்ட் பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்க்குறதுக்குன்னே இங்கே ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கு. இப்போ பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு உருண்டையை பிடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கோலா உருண்டைக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தால கொஞ்சமாக வந்து தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டு உருண்டை வந்து கொஞ்சம் சின்னதாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அப்போ தான் நல்லா வெந்து வரும். நீங்கள் எண்ணெய் வை வைக்கிறதா இருந்தாலும் எண்ணெய் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி உப்பு, இந்த மிளகாத்தூள், கரம் மசாலாலாம் போடுறீங்களே, ஒரே இடத்துல போடாதீங்க. அப்படியே பரவலாக போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிடும். ஏன்னா இது லிக்விட் மாரி இருக்குல்ல பலாக்கொட்டை, அதனால் வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். குழம்பையும் நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ இதை உருண்டை பிடிச்சி போடணும், அதுதான். ஓகேவா? எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சுன்னா அப்பளத்தை பொரிச்சிட்டு இதை பொரிச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகேவா? இப்போ நான் கோலா உருண்டையெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வந்து அப்பளத்தை ஃபஸ்ட்டு பொரிச்சிடலாம். நான் ஒரு பக்கம் ரசம் வச்சு எடுத்துட்டேன். தண்ணி இருந்தது போல இருக்கு, தண்ணினால தெறிக்குது. எண்ணெயை நல்லா வடிச்சிருங்க. இப்போ உருண்டைங்கெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சோடனே சிம்மில் மீடியமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. ஒன்று கூட வந்து கோட்டிங் பிரியல. உடச்சக்கல்ல பவுட்ரு வந்து நீங்கள் நிறைய சேர்த்தாலும் பிரியும், உடஞ்சிக்கிட்டு விரிசல் மாரி வரும். அதனால் திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் அதனால தான் ஒரு ஸ்பூன் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வேணுன்றப்ப போட்டுக்கலான்ட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் பொரிச்சிக்கலாம். எப்பயுமே வந்து குழம்பு நல்லா தண்ணி விட்டு நீங்கள் கொதிக்க வச்சுட்டு இந்த வெயில் டைம்லலாம் எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில் போ ஆஃபீஸ்லாம் போனீங்கன்னா நீங்கள் சாயங்காலம் கூட தைரியமாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனா கூட சூடு பண்ணால் கெட்டு போகாது. அதுக்கு தான் எப்பயுமே நல்லா தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுக்கணும். எடுக்கும் போது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. நான் அதனால எப்பயுமே சாதாரண நேரத்துலையே நல்லா கொதிக்க வச்சுருவேன். மெயின் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுக்கும் போது நடுவில் நம்ம சூடு பண்ணுற அவசியம் கிடையாது. நம்ம இந்த மழை காலத்தில் கூட சூடு பண்ண தேவையில்ல. வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து காலையில் வச்சா மதியானம் நம்ம சூடு பண்ணணும். பண்ணாதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கெட்டு போயிடும்னு சொல்லுவோம்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு தான் இருக்குது, அதையும் போட்டு விட்டுடலாம்.
நம்ம கோலா உருண்டை நம்ம வந்து பலாக்கொட்டையில் செஞ்ச மாதிரியே தெரியாது. இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. இப்போ வந்து குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கோலா உருண்டையெல்லாம் சேர்த்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பலாக்கொட்டை போட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொடி போட்டு சூப்பராக கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடலாமா? மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேங்க பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சைடு நம்ம போட்டதையும் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து பீஸ் மட்டும் சும்மா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், குழம்புல போடாமல். ஓகேவா? இப்போ செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.